புதுச்சேரியில் நடந்த பா.ம.க சிறப்பு பொதுக்குழுவில் பா.ம.க நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பா.ம.க தலைவர் அன்புமணி இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. புதுச்சேரியில் பா.ம.க சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அப்போது ராமதாஸ் மகள் வழி பேரன் முகுந்தன் பரசுராமனை கட்சியின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார்
மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன்.
ராமதாஸ். இதனை ராமதாசின் மகனும் கட்சியின் தலைவருமான அன்புமணி ஏற்க மறுத்தார். கட்சியில் சேர்ந்த 4 மாதங்களில் இளைஞரணி தலைவர் பொறுப்பு கொடுக்காதீர்கள், அவருக்கு என்ன அனுபவம் இருக்கும், களத்திலிருந்து வேலை செய்வதற்கு என அன்புமணி முட்டுக்கட்டை போட்டார்.
அன்புமணிக்கு உதவியாக ஆமா,
எனக்கா? எனக்குலாம் வேணாம். அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள்வா வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
இதற்கு டென்ஷனான ராமதாஸ், நான் சொல்வதைத்தான் யாராக இருந்தாலும் கேட்க வேண்டும், இது நான் உருவாக்கிய கட்சி, கேட்காதவர்கள் கட்சியில் இருக்க முடியாது, புரியுதா? கட்சியை விட்டு போவதாக இருந்தால் போ என கூறினார். அது மட்டுமின்றி நான் உருவாக்கிய கட்சி என்று ராமதாஸ் 3 முறை திட்டவட்டமாக தெரிவித்தார்.
நான்
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
சொல்றதுதான் கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி, போ. அப்போ
இதற்கு குறுக்கே நீங்கள் சொல்லுங்கள், பண்ணுங்கள் என்று அன்புமணி பதிலளித்தார். இதனால் தொண்டர்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. தந்தையின் பேச்சில் அதிருப்தி அடைந்த அன்புமணி, பனையூரில் தனியாக அலுவலகம் திறந்திருக்கிறேன், என்னை வந்து சந்திப்பதாக இருந்தால் அங்கு வரலாம் என்று அறிவித்தார்.
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன், ஒரு புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒண்ணு திறந்திருக்கு, 3வது தெருவில் வச்சிருக்கு. Phone number, phone number
Mukundan, Parasuraman Mukundan.
444446060628.
குறிச்சிக்கங்க. என்ன தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாம்.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்துன்னு தானே சொல்றேன், நடத்துங்க.
நன்றி.
அவரு உனக்கு உதவியா இருக்க போறாரு, உங்க தானே உனக்கு உதவியா இருக்க போறாரு. அதனால இதை யாரும் மாற்ற முடியாது.
இந்நிலையில் இதுபோன்று வெளிப்படையாக சண்டையிட காரணம் என்ன? கவனத்தை ஈர்க்க நடத்தப்பட்ட பிராங்க் சம்பவமா என டைம் பாஸ் அரசியல் விமர்சகர்கள் ஆன்லைனில் கருத்து தெரிவித்துள்ளனர். சிறப்பு பொதுக்குழுவில் 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் தமிழக அரசு 3 முறை உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூடுதல் நிவாரணத்தை உடனடியாக தர வேண்டும், டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், மதுக்கடைகளை மூட உத்தரவிட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பொங்கல் பண்டிகைக்கான பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா 1 கிலோ பச்சரிசி மற்றும் சர்க்கரை வழங்கப்படுகிறது. இத்துடன் ஒரு முழு கரும்பும் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் பொதுமக்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் 2,20,94,585 குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க 249.76 கோடி ரூபாய் செலவாகும். இலவச வேட்டி சேலைகள் தயார் செய்யப்பட்டு அந்தந்த மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. புதுக்கோட்டையில் நர்சிங் மாணவி உயிரிழந்த விவகாரத்தில் சந்தேகத்திற்குரிய நபரை கைது செய்ய விடாமல் திமுக நிர்வாகி அழுத்தம் கொடுப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவியின் FIR வெளியிட்டதால் மாணவிக்கு இடைக்கால இழப்பீடாக 25 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளனர். பொங்கல் பண்டிகையை ஒட்டி தமிழகத்தில் 18 மாவட்டங்களில் 400 இடங்களுக்கும் மேல் ஜல்லிக்கட்டு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என கால்நடை பராமரிப்புத்துறை கூடுதல் சிறப்பு திட்ட அதிகாரி நவநீத கிருஷ்ணன் அறிவித்துள்ளார். ஃபார்முலா இ கார் பந்தயத்தில் 55 கோடி ரூபாய் முறைகேடு நடந்த விவகாரத்தில் தெலுங்கானா முன்னாள் முதல்வர் கே. சந்திரசேகர ராவின் மகனும் முன்னாள் அமைச்சருமான KT Ramarao நேரில் ஆஜராக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர். இந்திரா அமைச்சரவையில் நிதி அமைச்சராகவும் கட்சியில் பல்வேறு பொறுப்புகளிலும் இருந்தவர். மன்மோகன் சிங் அமைச்சரவையில் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தார். இந்நிலையில் அவர் மறைந்த போது காங்கிரஸ் செயற்குழு ஒரு இரங்கல் தீர்மானம் கூட நிறைவேற்றவில்லை என அவரது மகள் சர்மிஸ்தா முகர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். சமீபத்தில் சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் டிங் லிரனை வீழ்த்தி இந்திய வீரர் குகேஷ் சாம்பியன் பட்டம் வென்றார். அவரை நேரில் அழைத்து வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி, குகேஷின் உறுதியும் அர்ப்பணிப்பும் என்னை மிகவும் கவர்ந்தது என தெரிவித்துள்ளார்.
அஜர்பைஜான் நாட்டு பயணிகள் விமானம் கஜகஸ்தான் மீது பறந்தபோது விழுந்து நொறுங்கியது. அதில் சென்ற பயணிகளில் 38 பேர் உயிரிழந்தனர். 29 பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டனர். விமானம் விழுந்து நொறுங்கியதற்கு ரஷ்ய ஏவுகணை தாக்குதலே காரணம் என்று உக்ரைன் மற்றும் மேற்கத்திய நாடுகள் சந்தேகம் கிளப்பின. இதை ரஷ்யா முதலில் மறுத்து வந்த நிலையில் பல்வேறு ஆய்வுகள் தரவுகளின் அடிப்படையில் ரஷ்ய விமானம் எதிர்ப்பு ஏவுகணைகளை தாக்கியதே காரணம் என்று கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து நடந்த சம்பவத்திற்கு ரஷ்ய அதிபர் புட்டின் மன்னிப்பு கோரியுள்ளார். காசாவின் வடக்கு பகுதியில் செயல்படும் மருத்துவமனையை இஸ்ரேல் படைகள் தீயிட்டு எரித்தன. காசாவில் பல்வேறு பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நோயாளிகள் அவசர கதியில் வெளியேற்றப்பட்டனர். அவர்களில் 25 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.